பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க ஆறு முறை அழைத்தும் நயினார் நாகேந்திரன் பதிலளிக்கவில்லை என ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் பாஜக மாநில தலைவராக இருந்து கொண்டு உண்மைக்கு மாறான கருத்துக்களை பேச வேண்டாம் என்றும் ஓ பி எஸ் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், ஓ பி எஸ் என்னை ஒருபோதும் அழைக்கவில்லை, அதற்கு மாறாக நானே அவரை கைபேசியில் தொடர்பு கொண்டேன் என்றார். மேலும் அவர், பன்னீர்செல்வம் சொல்வதுதான் ஆதாரமா? அவரிடம் அதற்கான உறுதியான ஆதாரம் ஏதும் இருக்கிறதா? அவர் என்னை விமர்சித்தார், ஆனால் நான் அவரை பற்றி தவறாக பேச விரும்பவில்லை. ஏற்கனவே அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திவிட்டார். ஒரு முடிவு எடுத்த பிறகு இப்படி காரணங்கள் கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.